நண்பர்களே, நீங்கள் பார்த்து கொண்டு இருப்பது உங்கள் Kowshika review. சரி வாங்க வீடியோக்குள்ளே போய் என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, கரெக்டாக நம்ம மல்லி இருக்காங்கல்ல, அவங்க வந்து உயிருக்கு போராடுற இந்த சமயத்தில் அரவிந்துக்கு செம்ம கோவம் வந்துடுது. என்ன ஆச்சு ஏதாச்சு, இந்த கல்யாணத்தில் மல்லிக்கு விருப்பம் இருந்தாச்சா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு வீட்டில் எல்லா கிட்ட கேட்குறாங்க. பாபு ஐ மீன் மாமா, ஒழுங்கு மரியாதை நீங்களே உண்மையாக சொல்லுங்கள். உடனே அவங்கள கேட்டு அந்த பக்கம் திரும்பி உடனே பார்க்கணும் நம்ம நாவுக்கிட்டையும் கேட்குறாங்க. யாருக்கிட்ட கேட்டாலும் உண்மையே தெரியலைங்க. என்னடா இது கன்ஃபியூஷனாக இருக்குது, என்னடா இது குழப்பமா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே பதட்டமான ஒரு சூழ்நிலையாக போயின்னு இருக்குது. இவங்களும் நிறைய டைம் கேட்டு பார்த்துட்டாரு. அரவிந்துக்கு ஒரு சரியான பதிலும் இல்லை, ஒரு குற்றச்சாட்டும் இல்லைங்க. உடனே அரவிந்துக்கு செம்ம டென்ஷன் ஆகுது. உடனே அரவிந்த் என்ன பண்ணுறாரு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, ஆவேசத்தோட உச்சியில் போயிடுறாரு. போகிறதோட மட்டும் இல்லாமல் கோவத்தில் நேராக போகிறாரு. போயிட்டு அப்படியே சும்மா சட்டையை பிடிச்சிடுறாரு. விஜய் விஜய் ஒழுங்கு மரியாதை உண்மையாக சொல்லுங்கள், உங்களுக்கும் மல்லிக்கும் என்ன சம்மந்தம்? இதுக்கு முன்னாடி நீங்கள் எப்படி இருந்தீங்க அதை என்கிட்ட சொன்னீங்க, அது ஓரலில் தான் சொன்னீங்க, நடந்த உண்மையாக சொல்லுங்கள். மல்லி விஷம் குடிச்சிட்டு ஹாஸ்பிட்டலில் உயிருக்கு போகிறான்னு இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு சொன்னதை உடனே எனக்காக தான் இவ்வளோ பண்ணால் அவ என் மேலே இந்த அளவுக்கு உயிரை வச்சுன்னு இருக்காளே, அப்படிப்பட்ட அவளை நான் வெறுத்து ஒதுக்கிட்டேனே ஐயோ அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே ஃபீல் பண்ணி லொக்கு லொக்குன்னு இரும்ப ஆரம்பிக்கிறாரு. அப்படியே மைக்கு மட்டும் இல்லை. இந்த விஷயம் எப்படியோ காற்று வாக்கல அங்கேருந்த வெண்பாக்கு போக, வெண்பா வந்து ஐயோ என் அம்மாவுக்கு என்னாச்சு, அப்பா உங்களை நான் சும்மா விட மாட்டேன், நீங்கள் எங்களை அப்பாவே இல்லை, ஒழுங்கு மரியாதை போயிருங்க அப்படின்னு சொல்லிட்டு கோவத்தில் அங்கேருந்து அப்படியே சும்மா வெண்பா குட்டி ஒரு பக்கம் ஆத்திரப்பட்டு அவசரப்பட்டு அந்த இடத்துலேருந்து எஸ்கேப் ஆகிறாங்க. இதுக்கு மேலே என்னென்ன நடக்க போகுது, ஏது எது நடக்க போகுதுன்னு சொல்லிட்டு தெரியலங்க. ரொம்பவே ஒரு பக்கம் பரபரப்பாகவும் உச்சக்கட்ட கோவத்தில் இருக்காங்க. இந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷனில் நம்மளே உயிர் பொழைப்பாங்களா, உயிர் பொழைக்க மாட்டாங்களா, உயிர் பொழைக்கலாம் என்னென்ன நடக்கும் ஏது நடக்கும்னு சொல்லிட்டு யாராலையும் சொல்ல முடியாது. அரவிந்த் ஒரே வார்த்தை தான் சொல்லிட்டாரு, எனக்கு மல்லி கிடைக்கலனால பிரச்சனை இல்லை, ஆனால் அவங்க சந்தோஷமாக இருக்கணும், வாழ்க்கை பூரா ரொம்ப நிம்மதியாக இருக்கணும், அதுதான் எனக்கு முக்கியம். அது யார் கூட இருந்தால் என்ன, உங்கள் கூட இருந்தாலும் எனக்கு பிரச்சனை இல்லை, ஏன்னா அவங்களோட சந்தோஷம் தான் எனக்கு முக்கியம். அவங்க கூட இருந்த கொஞ்ச நாள் எனக்கு நல்லாவே புரிஞ்சுக்கிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே தெளிவாகவும் அழகாகவும் பக்குவமாகவும் சொல்கிறாங்க. இதை கேட்டது நமக்கே ஒரு பக்கம் சந்தோஷமாக இருந்தாலும் அதே சமயத்தில் மறுபக்கம் என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, கரெக்டாக நம்ம மல்லி இருக்காங்க, லைட்டாக கண் முழிச்சு பார்க்குறாங்க. பிழுக்கு பிழுக்குன்னு ஒரு பக்கம் கண் முழிக்கிறாங்க. ஆனால் கண்ணை முழிப்பாங்களா, உயிர் காப்பாற்றப்படுமா, மல்லி மீண்டும் நம்ம விஜய் கூட சேருவாரா அப்படின்னு சொல்லிட்டு பல கட்ட ஒரு சுச்சுவேஷனில் போயின்னு இருக்கு. பாப்போம், ரொம்பவே ஒரு பக்கம் பயங்கரமாக ஒரு பக்கம் ட்விஸ்ட்டாகவும் தான் போயின்னு இருக்கு. அதே சமயத்தில் நாகு இருந்துன்னு ஒரு பக்கம் சொல்லிடுறாங்க, ஐயோ பாபு நான் அப்போவே சொன்னேன் உன் தங்கச்சிக்கு இந்த கல்யாணத்தில் விருப்பம் இல்லை, வேணாயா வேணாயான்னு சொல்லிட்டு, ஆனால் நீ ஏன் பேச்சை கேட்காம எப்போ பார்த்தாலும் நீ எடுக்கிறதா முடிவு, அவரை கொட்டா முடிவுன்னு சொல்லிட்டு உன் தங்கச்சியோட வாழ்க்கையை அழிச்சதே நீ தான் ஏன், உன்னால தான் உன் தங்கச்சி இப்போ இந்த நிலைமையில இருக்கா, நீ எல்லாம் மனுஷனா, நீ எல்லாம் இருக்கிறதுக்கு எல்லாமே இருக்கலாம் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு வாய்க்கு வந்தபடி பேசுகிறாங்க. மனசு அடைஞ்சு போனால் நம்ம பாபு இருந்துன்னு என்னடா இது, என் தங்கச்சி நல்லா இருக்கணும், என் தங்கச்சி யாருக்கு செகண்டாக போகக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ஆசைப்பட்டு தான் இந்த மாதிரி பண்ணேன், ஆனால் எல்லாரும் என் மேலே தப்பு சொல்கிறாங்களே, நான் வேணும்னா பண்ணேன், காசுக்கு ஆசைப்பட்டு பண்ணேன், சொத்துக்கு ஆசைப்பட்டு காசுக்கு ஆசைப்பட்டு பண்ணேன் அந்த விஜய்க்கு ரெண்டாம் தரமாக போயிருக்குன்னு சொல்லிட்டு நான் அப்பயே விட்டு இருப்பேனே. ஆனால் அவன் மனசை புரிஞ்சிக்காம நான் வெறும் காசை மட்டும் தான் பார்த்தேன். அவன் மனசை புரிஞ்சுக்கிட்டு அப்போவே நான் ஒத்துருந்தா அவள் வாழ்க்கை நல்லா இருந்தது, இப்போ விஷம் குடிச்சு இந்த மாதிரி ஹாஸ்பிட்டலில் உயிருக்கு துடிதுடிச்சுன்னு இருந்துக்க மாட்டா அப்படின்னு சொல்லிட்டு ஃபீல் பண்ணி ஒரு பக்கம் பேசின்னு இருக்காரு. இதை கேட்கும்போது கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்குது. சரி ஓகே.
சரி, அப்படி இப்படி ஒரு பக்கம் பிரச்சனை போயிருந்தாலும் அந்த பிரச்சனை நடுவில் வண்டி போச்சு. அதனால நானும் சைலண்ட் ஆகிட்டேன். அந்த வண்டிக்காரன் பார்த்தீங்களா குரு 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 குருன்னு பார்த்துன்னு போகிறான். இங்கே ஏதோ அப்படியே சும்மா நான் நின்று டான்ஸ் ஆடுங்கிற மாதிரியே பார்த்துன்னு போகிறான் ஒரு பக்கம். ஸோ நண்பர்களே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், டிண்டிங் மேலே தட்டி விட்டு போங்க. அப்போ தான் நான் போகிற அடுத்தடுத்த வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனில் வந்து கொண்டே இருக்கும். மிக்க நன்றி. Thanks for வாட்சிங். டாடா செய்யும். நன்றி, வணக்கம், வந்தனம், வருக தருக.